வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் IL Jawahir உள்ளிட்ட குழுவினர் அமைச்சரை வரவேற்றனர். அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி நடவடிக்கைகளை பார்வையிட்ட அமைச்சர் அவசர தேவைகள் குறித்தும் கேட்டறிந்தார். வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவை பார்வையிட்ட அமைச்சர் அதன் குறைபாடுகளையும் ஆராய்ந்தார். வைத்தியசாலையின் பணிக்குழாமினருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலிலும் அமைச்சர் பங்கேற்றார். பிரதி அமைச்சர் வசந்த பியதிச, பாராளுமன்ற உறுப்பினர் ஏ ஆதம்பாவா உள்ளிட்ட பலர் அதன்போது இணைந்திருந்தனர். அம்பாறை மாவட்ட வைத்தியசாலைகளில் பொறுப்பு வைத்திய அதிகாரிகள் மற்றும் சுகாதார வைத்திய அதிகாரிகள் ஆகியோரின் பங்கேற்புடன் விசேட பேச்சுவார்த்தை ஒன்று அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிசவின் பங்கேற்போடு இடம்பெற்றது. அம்பாறை பிராந்திய சுகாதார சேவை அலுவலகத்தில் குறித்த பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. அம்பாறை மாவட்டத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் வழங்கப்படும் சேவையின் தரம், வைத்தியர்களின் எண்ணிக்கை, மருந்து அளவீடு, வளப்பற்றாக்குறை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து அதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. பொத்துவில் ஆதார வைத்தியசாலையில் 1 பில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட 2 மாடி சத்திர சிகிச்சை மற்றும் சிகிச்சை பல்தேவை கட்டிடத் தொகுதி மக்கள் உரிமைக்காக கையளிக்கப்பட்டுள்ளது. சீன அரசாங்கத்தின் உதவியுடன் தெரிவு செய்யப்பட்ட 13 வைத்தியசாலைகளில் சுகாதார வசதிகளை மேம்படுத்தும் வேலை திட்டத்தின் கீழ் குறித்த கட்டிடம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிச தலைமையில் அதன் திறப்பு விழா இடம்பெற்றது. சீன அரசாங்கத்தின் உதவியுடன் முன்னெடுக்கப்படும் 13 வைத்தியசாலைகளின் அபிவிருத்தி திட்டங்களில் 12 வைத்தியசாலைகளின் அபிவிருத்தி திட்டங்கள் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிச தெரிவித்துள்ளார்.
සමහර ඖෂධවල සහ උපකරණවල හිඟයට බලපාලා තිබෙන්නේ කිසිම ආකාරයක මුදල් ප්‍රශ්නයක් නෙමෙයි.
ஒரு சில மருந்துகள், உபகரணங்கள் தட்டுப்பாட்டுக்கு காரணம் நிதி பிரச்சினை அல்ல.
ඔය සැපයුම්කරුවන්ට අපි නියමිත පරිදි මුදල් ගෙවලා තියෙනවා.
விநியோகஸ்தர்களுக்கு உரிய நேரத்தில் பணம் வழங்கப்பட்டுள்ளது.
හැබැයි පහුගිය අවුරුද්දේදී ඒ නිවැරදි කාලයේදී ඔබ රෝහලෙන් යවපු ඇනවුම් ටික හරියට ප්‍රසම්පාදනය නොකිරීමේ ප්‍රතිඵලයක් හැටියට අද ඔබට මේ තත්ත්වෙට මුහුණ දෙන්න සිද්ධ වෙලා තියෙනවා.
கடந்த காலங்களில் நீங்கள் வைத்தியசாலைகளில் இருந்து வழங்கிய முன்பதிவுகளை கொள்முதல் செய்யாமையினால் உங்களுக்கு இந்த நிலைமைக்கு முகம் கொடுக்க ஏற்பட்டுள்ளது. கொள்முதல் செய்த மருந்துகளும் உபகரணங்களும் நவம்பர் மாதத்தின் பின்னர் கிடைக்கப்பெறும்.
අපි ප්‍රසම්පාදනය කරපු ඖෂධ සහ උපකරණ මේ නොවැම්බර් මැදෙන් පස්සේ එන්න නියමිතයි.
அதனூடாக பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கப்பெறும்.
ඒක සැලකිලි මට්ටමකට අපි බේර ගන්න පුළුවන්. ඊළඟ කාරණේ අපේ කාර්ය මණ්ඩලය සම්බන්ධයෙන් තියෙන ප්‍රශ්නය.
பணியாளர்கள் தொடர்பில் காணப்படும் பிரச்சினை பயிற்சி நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன.
පරිපූරක වෘත්ති කණ්ඩායම් දැන් අපි කීපයක්ම ට්‍රේනින් පටන් අරගෙන තියෙන්නේ.
MLT தொடர்பான பிரச்சினை தீர்க்க உதவி வழங்க வேண்டும். தயவு செய்து அந்த வழக்கை வாபஸ் பெறுமாறு கூறுங்கள்.
MLT ලගේ ප්‍රශ්නය අපිට ඉක්මනට විසඳ ගන්න ඔබ උදව් කරන්න ඕනේ.
வெற்றிடங்களுக்கு மேலதிகமாக விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றிருப்பதால் பரீட்சையின் ஊடாகவே தெரிவு இடம்பெறும்.
කරුණාකරලා නඩුව අයින් කරගන්න කියලා කියන්නේ. ඒ නඩුව නැත්තම් මම මෙලාට මැයි මාසයේදී ට්‍රේනින් පටන් අරගෙන මාසය ඉවර වෙලා ඔක්තෝබර් වෙනකොට ඒ කණ්ඩායම එළියටත් අරගෙන 100ක් විතර MLT සහ ෆිසියෝතෙරපිස්ට්.
அடுத்த வருடமாகும் போது 2500 2600 வைத்தியர்கள் புதிதாக சேவையில் இணைய உள்ளனர். விசேட வைத்தியர்கள் தொடர்பான பிரச்சினை காணப்படுகின்றது.
කොහොම ගත්තත් ගන්න වෙන්නේ පුරප්පාඩු වලට වඩා අයදුම්කරු වැඩි නම් ගන්න තියෙන එක්සෑම් එකෙන් තමයි.
உங்களது நண்பர்களான வைத்தியர்கள் கடந்த காலங்களில் நாட்டை விட்டு வெளியேறியிருந்தால் அவர்களுக்கு வருகை தருமாறு குறிப்பிடுங்கள்.
වෛද්‍යවරු ඉතින් ඉස්සරහට තව ලොකු ප්‍රමාණයක් එනවා. 2500, 600, 700 අවුට් වෙනවා ඊළඟ අවුරුදු වෙනකොට කට්ටිය ගන්නත් ඕන.
மீண்டும் அவர்களுக்கு சேவை வழங்க தயார். 2000த்திற்கும் குறைவான விசேட வைத்தியர்களே உள்ளனர்.
විශේෂඥ වෛද්‍යවරුන්ගේ හිඟය සම්බන්ධයෙන් තමයි ප්‍රශ්නේ තියෙන්නේ.
12 மருத்துவ பீடங்களில் இருந்து வரும் வைத்தியர்கள் அதிகரித்தாலும் விசேட வைத்தியர்களை உருவாக்க முடியாது.
ඉතින් ඔබේ යාළු හිත මිත්‍රාදීන් පහුගිය කාලේ රට අතහැරලා ගියා නම් සෞඛ්‍ය සේවාවේ ඒ අයට එන්න කියන්න.
சென்றவர்களை வருகை தருமாறு கூறுங்கள்.
අපි ලෑස්තියයි වැඩි වුණාට කන්සල්ටන්ට්ස්ලා එහෙම හදන්න බෑ. ඒක නිසා ඒ අයට ගියපු අයට එන්න කියන්න.